ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் முப்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கஷ்ட காலங்களில் கூட பக்த பிரகலாதன் இறைவனது திருநாமத்தை ஒருபோதும் கைவிடவில்லை. அவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணனை பரிபூரணமாக சரணடைந்து விட்டதால் அவன் காப்பாற்றப்பட்டான். அவன் சமுத்திரத்தில் வீசி எறியப்பட்ட போது அலைகள் ஸ்ரீமன் நாராயணனின் ரூபத்தை ஏற்றுக்கொண்டன. அவன் ஒரு மலை உச்சியிலிருந்து பிடித்து தள்ளப்பட்ட போது பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவனை கையில் தாங்கிக் கொண்டார். அவன் விஷ பாம்புகளால் தீண்டப்பட்ட போது விஷமே அமுதமாக ஆகிவிட்டது. நீங்கள் துன்பங்களால் சுமத்தப்படும் போது ஒருபோதும் மனம் தளராதீர்கள். உங்களால் தாங்க முடியாத எந்த துன்பத்தையும் இறைவன் உங்கள் மீது சுமத்துவதில்லை. சோதனை இறைவனின் சுவையே ஆகும். எந்த சோதனைக்கும் அஞ்சாதீர்கள். எப்போது நீங்கள் உங்கள் இதயத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு இறைவனிடம் முழுமையாக சரணடைகிறீர்களோ அவன் அக்கணமே பிரத்யக்ஷமாகி விடுவான். அவன் ஒரு கணம் கூட தாமதிப்பதில்லை. பக்த ராமதாசரின் வாழ்க்கையில் கூட இது நிரூபணமாகி உள்ளது. வேதாந்தம் பிரம்மவித் பிரம்மைவ பவதி, பரபிரம்மத்தை அறிந்தவர்கள் பரபிரம்மமாகவே ஆகிவிடுவார்கள் என்கிறது. நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்களோ அப்படியே ஆகிவிடுகிறீர்கள். நீங்கள் இடையறாது இறைவனை நினைத்தால் நீங்கள் அவனது ரூபமாகவே ஆகிவிடுவீர்கள். தெய்வீக அருளுரை, டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. சுகத்தையும் துக்கத்தையும் சமச்சீரான மனப்பாங்குடன் ஏற்றுக்கொள்வதில்தான் உண்மையான பக்தி இருக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.